முனிவராகப்பட்ட ஒரு முனிவர் உங்களை உடனடியா பார்க்க வந்திருக்கிறார்.
என்ன சொல்கிற?
ஆமாங்க, உண்மைதான்.
மொக்கல்ய மகாமுனிவர் வந்திருக்காரா? அப்படி என்றால் அவரை நாம் சந்திக்க வேண்டும் அல்லவா?
பார்க்கலாம்.
புறப்படி. சுவாமி,
உண்மைதான்.
ஓ முனிநாதா சருணா ஐயா, மாமோனியே, ஓ முனிநாதா சருணா சுவாமி,
மன்மதா,
ஓ பாதமல தர்பணிந்தே சுவாமி நாதா ஐயா, உன் திருவடியே நான் சருணா. ஐயா, தவத்தில் சிறந்தோரான தவநாண்டியாய் விளங்கக்கூடிய மொக்கல்ய மகாமுனிவர் தாங்கள் அல்லவா? தன்னுடைய பொன்னான திருவடி பாதங்களுக்கு இந்த மன்மதன் அடியேன் பாதம் பணிந்தேன்.
மன்மதா, சுகத்துடனே வாழ்ந்திருப்பாய்.
இருந்தாலும் இந்த தினத்திலே என்னை தேடி அழைத்த காரணம்
இருந்தாலும் மன்மதா, உன் அழகு எனக்கு வேணும்.
என்ன?
உன் அழகு எனக்கு வேண்டும்.
ஐயா,
ஏன் அழகு நீ வாங்கிக்க.
உன்னழகை நான் பெற்று என் அழகை நீ பெறப் போகிறீரா?
ஆமா,
ஐயா, தவத்தில் சிறந்தவரான தாங்கள் இப்படி தவ ஞானியாய் விளங்கக்கூடிய இந்த உருவத்தை விட்டு இந்த மன்மதனுடைய உருவத்தை கேட்க காரணம்
காரணம் உண்டு.
என்ன?
நான் வந்து நளாயினி என்னும் பெண்ணை திருமணம் செய்யணும். இந்த அழகலை போன திருமணம் என்ன செய்வாளா?
ஓ, தங்களுக்கு திருமணம் செய்ய ஆசை வந்து விட்டதா?
ஆமா, அதனால உன் அழகை எனக்கு கொடுத்தீனா அந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்வேன்.
ஆகையினால் அப்படியா? அப்படி என்றால் தங்களின் விருப்பம் எப்படியோ அப்படியே என்னுடைய உருவத்தை உங்களுக்கு தர வேண்டும், உன் உருவத்தை நான் பெற வேண்டும்.
வா வா.
ஆகட்டும், இப்பவே தருகிறேன்.
ஏய்
இதோ வருகிறேன்.
ஏண்டா
ஓய் ஓய்
ஏய் வாங்க.
வருகிறேன். என்ன நடந்துச்சு?
என்ன என்ன தெரியல?
உண்மை தெரியுது, நல்லா தெரியுதே.
ஏய் என்ன தெரியுதா இல்லையா உனக்கு? எப்படி என்னமா அவ்வளவு கேள்வி பேசுன?
ஆமாங்க.
உன்னையெல்லாம் பார்த்து எப்ப கல்யாணம் பண்ண போறான்னு நான் யாருன்னு தெரியுதா?
யாருங்க நீங்க?
டேய் நான் தான்டா மௌத்கல்ய மகாமுனிவர்.
இல்ல நீ சாப்பிடுவ.
என்னடா சாப்பிடுவோம்?
ஏன்னா கலவா இல்ல, திடீர்னு நான் தான் மௌசல்ய மகாமுனிவர்னு சொன்னா நாங்கெல்லாம் கேட்கறவங்க எனக்கு கேன கூதிங்களா?
டேய் என்னடா தாடி முடி சடமுடியோடு இருந்த நீ இப்படி பேரழகா எப்படி மாறணும்னு கேக்குறியா?
நீங்க அப்படியா?
டேய் நான் யாரு பாரு தர்றா பர்ற எப்படியா அழகு?
அது எப்படி மாறினீங்க?
ஏய் மன்மதனுக்கு மன்மதனே தான் வச்சுக்காத.
மன்மதனே நினப்பு புண்டதான். சரி மன்மதன்
ஏய் இப்ப நான் போனா என்ன யாராவது கல்யாணம் செய்யாது இருப்பாங்கடா?
ஆஹா, எல்லாமே செய்வாங்க. கிளவி கூட கட்டிவாங்க.
என்னடா சொல்ற? முன்ன இருந்ததுக்கு இப்ப இருந்ததுக்கு எப்படி?
ஆமாங்க, அழகோ அழகு. போலாமா?
அதனால இப்பவே புறப்படுவோம், பெண்ணை திருமணம் செய்வோம்.
ஆகட்டும்.
தேடி
ஆமா
காட்டுவாரே. டேய் இந்த மௌத்கல்ய மகாமுனிவர் நான் எப்படி?
ஐயா, நீங்க ஆமாங்க,
இந்த மௌத்கல்ய மகாமுனிவர் நான், இந்த மன்னன்.
அழகு வாய்ந்த மன்னன். ஆஹா, முனிவரே,
டேய் இல்லடா முனிவர் தான். இப்ப இருப்பது மன்னன் போல.
அழகு வாய்ந்தவன்.
அவளுக்கு நான் பிடிக்கணும் இல்ல, அதுக்காக வேண்டி இப்போ நிடத தேசம் வந்துட்டோம்.
ஆமாங்க ஆமாங்க. வந்துட்டோம்.
நிடத தேசத்திலே கன்னிகா மடம் கட்டி கௌரி பூஜை இருக்கல்ல, அதனால பெண்ணை உள்பூந்து பார்க்கணும்.
உண்மைதான்.
புறப்படு போகலாம்.
அடியே மறுபடியும் நாம பூஜையை மேற்கொள்ளலாமா?
ஏமா மறுபடியும்? ஆமாங்க, ஊசி நிக்கவே கூட, தொடர்ந்துகிட்டே இருக்கலாம். போட்டு
கற்பூரத்தை போடுறது, கற்பூரம் பத்தல என்ன பண்ணி கொண்டாச்சு.
நெருப்பி நெருப்பி.
சுவாமி கற்பூர
சுவாமி தீபம் ஏற்றி அம்மா தாயே,
அம்மா
இந்த கண்ணியாலும் அம்மா பூஜை செய்த அம்மா கோங்கு நல்ல தாயே மலரை கொண்டு இந்த கோதையாலும் தாயே பூஜை செய்த
அம்மா அம்மா தாயே
அம்மா தாயே கௌரி மாதா பத்தினி பராசக்தி தாயே, அம்மா மல்லிகைப்பூ தாயே மலரை கொண்டு கௌரி மாதாவே அன்னையே பூஜை செய்த.
அம்மா மாதா
அம்மா ஒரு நாளே சுவாமி பூஜை முதல்
ஆஹா
அம்மா தாயே
அம்மா உலகம் காக்கும் பரம்பொருளை
48 நாளே அன்னையே பூஜை செய்த
பல பல
அம்மா தாயே பராசக்தி பத்தினி பராசக்தி தாயே கௌரி அம்மா, உனக்காக கன்னியா மடம் கட்டி ஒரு நாள் பூஜை முதல் 48 நாள் பூஜை வரை உனக்காக இந்த உத்தமி நான் செய்து வருகிறேன்.
அம்மா
மனமாற நான் செய்கின்ற பூஜைய நீ ஏத்துக்கணும் தாயே அம்மா பராசக்தி தாயே.
அம்மா தாயே.
தேடி தேடி
அம்மா தாயே பராசக்தி பத்தினி அம்மா, நீதான் என்ன காக்கணும்.
அழகழுமே பைனம்மானே பைனம்மானே.
எல்லாமே வச்சு போட்டு.
ஏய்
ஓம் பராசக்தி தாயே போற்றி. ஓம் கௌரி மாதா தாயே போற்றி.
ஏய், ஆனாங்க என்ன அழகு!
ஆஹா, ஓய்,
ஏய், இத்தனை அழகு பொருந்தியவளா இருக்காள் பாத்தியா?
அடாடாடாடா,
நான் கூட என்னமோன்னு இருந்தேன்டா, நான் நினைச்சது போலவே இருக்கிறாடா.
அப்படிங்களா?
யாரோ நான் அறிவேன்,
அம்மா தாயே,
யாரோ இவள் யாரோ, யாரோ நான் அறிவேன். ஏய், பார்த்தாயா?
அடாடாடாடா, அழகோ அழகு,
இவள் குந்தல் 60 மூலமா, இவள் கொங்கை இரண்டும் மாம்பழம்மா.
மாம்பழமா?
ஓம் சக்தி பராசக்தி தாயே.
எனக்கு ஆப்பு வந்திருக்குது ஆயா.
யாரோ நான் அறிவேன். ஏய் ஏய்,
சபா சபா,
பூலோக சுந்தரியோ, பூலோக சுந்தரியோ, யாரோ நான் அறிவேன். ஏய்,
எல்லாமே உண்டா?
ஏய், என்ன ஒயிலா இருக்கா பாத்தியா?
என்ன அழகு!
இவள் கூந்தல் 60 முழமோ, இவள் கொங்கை 2 மாம்பழமா. நான் மறைமுகமா கொங்கைங்கிறேன், நீ பைத்தியரா?
என்னத்துக்கு போய் அதை போய் கொங்கைன்னு சொல்லிட்டு இருக்கிற?
அப்படி இல்லையா? ஏய், என்ன ஒயிலா இருக்கா பாத்தியா? ஏய், இலை வாழை தண்டு போல் இவளுடைய தொடையும், வாழை இலை போல் அவளுடைய வயிறும். ஏய், என்ன?
இன்னும் கொஞ்சம் கீழே, வயிற்றுக்கும் கீழே கொஞ்சம் 4 வரை கிடத்தாங்க.
ஏய், அவளுடைய முகத்தை பார்த்தாயா?
ஏறிக்கிட்டாயா? மறுபடியும் மேல போயிட்டாயா?
நான் மேலதான் போக, கீழே அவ்வளவு சீக்கிரம் வரமாட்டேன்.
ஆமா போய்.
ஏய், என்ன அழகு, எத்தனை அழகு! பூலோக இந்தரியோ, பூலோக சந்துரை சுந்தரியோ. ஏய், இவள் பாதம் பட்ட மண்ணு இனிக்கும், அவமடா மண்ணு புளிக்குமடா. அதை என்னடா?
அட பாவி சண்டாளா, இவ பாதம் பட்ட மண்ணெல்லாம் இனிக்குமா?
ஆமாண்டா.
செத்து போறா சொல்லிட்டு தயலுடு.
என்னடா சொல்ற?
நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா?
ஏண்டா?
ஏன்னா இவ்வளவு பண்டத்துக்கு மண்ணை திங்கிறங்கிறியே.
ஏய், இவளை பார்த்தாலே எப்படி இருக்கு பாத்தியா?
ஆஹா,
சர்க்கரை பந்தலிலே தேன் மாறி பொழிந்தால் அதை எடுத்து நாவிலே வைத்தால் எவ்வளவு தித்திப்பாக இருக்குமோ, அதுபோல் இவளை பார்க்கும் போதே இப்படி இருந்தால்.
அவளவோ
ஏய்,
எப்படி இருக்கும்?
ஏய், அதனால்
அதெல்லாம் வாயிலேயே பேச்சுக்கிட்டு என்ன பண்றது?
என்னடா பண்ணுங்கிறப்ப?
ஏதோ ஒண்ணு பூத்து கட்டாச்சுனா தானே. ஓட்டு
அம்மா கண்ணே, பெண்ணே,
ஓய்
கண்ணே, உன் கணவன் நான் வந்து இருக்கேன். இந்த சத்தினும் உனக்கு கருத்த பூஜை
சுவாமி, யாரடி நம்ம கன்னிகா மடத்துக்குள்ள வந்திருக்காங்க?
தெரியலையே. அதானே என்னம்மா
என்னடி இவ்வளவு அழகா இருக்கிறாரு
இவனுக்கும் நினப்பு எடுத்துக்கிட்டா
அம்மா கணவன் வந்து இருக்கேன். கருத்த பூஜையும் யாரும் அம்மா.
சுவாமி?
கண்ணே, நான்
நீங்களா?
அப்பா உந்தன் மேல ஆசையாக. கண்ணே, ஐயா,
என்னடி நம்ம கன்னிகா மடத்துக்குள்ள வந்து நம்மள வர்ணிக்கிறாரு.
ஆமா, உங்களுடைய அழக.
அப்படியே தேனையே வந்தனம்மா உன்னை
ஐயோ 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 ஏன் கைது முட்டை
கண்ணே,
சுவாமி
உன் கணவன் அம்மா நானு.
என்னங்க
ஆமா, உனக்கு இதற்கு மேல் கணவனாக போறவன் நான் தான்.
உங்களுக்கு சம்மதமா?
உனக்கு சம்மதமா? என்னை கட்டி கொள்வதற்கு, காலோடு காலணிந்து கட்டி ஒரு முத்தம் கொடுப்பதற்கு என் மனைவியாக நீ எனக்கு வர வேண்டும்.
நெய்வேலு கிழவன் பக்கம் மழை பெய்தாட்டுங்குதுடா.
ஏஞ்சி போல காஞ்சி போச்சு.
யாருடி என்னடி கிழவங்க
இல்ல, எங்க
எங்களுக்குள்ள எங்க ஊர்ல ஒரு கிழமை அப்படிதான்.
தாத்தா ரொம்ப சீரியஸா கிடக்குறாங்க.
கண்ணி கண்ணி,
சாமி, என் மேல ஆசையாக இவ்வளவு தூரம் கன்னிகா மடத்துக்கு என்ன பார்ப்பதற்காக வந்திருக்கீங்களா?
உன்னை காண வேண்டியே நான் ஓடோடி இவ்வளவு தூரம் வந்தேன்.
அப்படியா?
ஆமா
என்ன?
ஓடியாந்தானோ.
ஆமாம்மா, இவ்வளவு அழகா இருக்கக்கூடிய தங்களை உன் தந்தையார் தான் பார்த்து வர சொல்லியிருந்தார்.
அப்படியா?
ஆமா அம்மா, அதனால் நீயே எனக்கு மனைவியாகணும்.
சரி சரி. என் விருப்பம்,
ஆமா, அப்படி என்பது எனக்கு ஆசை. உன்னுடைய விருப்பம்
என் விருப்பம் என்னன்னு கேக்குறீங்க
கேட்கலான்னு வந்தேன்.
ஆமாம்மா சொல்லுமா.
ஏண்டி?
அம்மா வேணாமா, சிக்கல்ல மாட்டிக்குவேன்.
என் தந்தையார்
அம்மா, நான் ஆரம்பத்துல இருந்தே உங்க கூட தெரிஞ்சவம்மா.
என்னடி? ஏ அப்படி கிடையாது. ஒரு பொண்ணுக்கு கை நிறைய பொருள் இல்லாவிட்டாலும் கண்ணுக்கேத்த கணவன் வேணும்னு சொல்லி ஒரு பொண்ணு நினைப்பா.
பாலுங்கடத்துல விழுந்துடாத. சரி
ஆனா இவ்வளவு நாள் கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு எங்க அப்பா கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா ஏண்டி இவரை பார்க்க பார்க்க
குமாரு, நான் புனல அறுத்துக்கிட்டு தாண்டா சாவணும் மாட்டேங்குது.
இவருடைய முன்னழகும் பின்னழகும் பல்லழகும் அவருடைய அழகு பாத்தியாடி, வானத்திலே ஒளி வீசக்கூடிய அந்த சந்திர பகவானும் பகலிலே ஒளி வீசக்கூடிய சூரிய பகவானுமே இவருடைய அழகுக்கு நிகர் இல்ல.
ஐயோ
அப்பேற்பட்ட அழகான ஒருத்தர் வந்து என் மேல ஆசையா என்ன கல்யாணம் செய்யறதுக்காக நான் வந்தேன். உன் மேல எனக்கு கல்யாணம் செய்யலாம் என்று ஆசை, உன் விருப்பம் என்னன்னு கேக்குறாரு.
ஆசை.
அம்மா, உண்மை நான் மோகித்து உன்னையே நான் மனதால் எண்ணி உன்னை தேடியே வந்தேன். உன் தந்தையாரிடத்திலே சென்று உன் மகளை நான் திருமணம் செய்யணும்னு ஆசைப்பட்டு கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், அப்படி என்றால் என் மகளினுடைய விருப்பத்தை கேட்டு நீ திருமணம் செய்துக்கோ என்று தன் கையிலே இருக்கக்கூடிய கலையாணியை கொடுத்து விட்டார்.
தந்தையார் தான் அனுப்பி வைத்தார் என்பதற்காக மோதிரம்.
ஆமா, இதோ ஆமா, இந்த மோதிரத்தை பார், தந்தையார் மோதிரம் தானே.
அப்படியா? ஆமாங்க.
ஏ
உன் கையிலே இருப்பது அதுவும் இதுவும் ஒன்று.
25 ரூபா மோதிரம் டாடி.
ஏய், என்ன சொன்னாங்க?
சந்த கடையில வாங்கினதுடா.
பாரு
நாயா ஏண்டா?
சாமி. என்னங்க, எனக்கும் உங்களை கல்யாணம் செய்யலாம் என்று மனப்பூர்வமான சம்மதம் தான். அதனால என் தந்தையார சந்திச்சு நான் இதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நான் செய்யறேன்.
ஆகட்டும், என்னை திருமணம் செய்ய உனக்கு சம்மதம் தானே?
ஆகட்டுங்க, மனப்பூர்வமான சம்மதங்க.
ஆகட்டும், சரி, சீக்கிரம் தந்தையை.
அப்பா
என்னங்க? ஆமா, என்னங்க
ஐயா வாருங்கள் வாருங்கள்.
ஐயா முனிவரே?
கன்னிகாமால சென்று உன் தந்தையார் என்று கணையாழி கொடுத்தாரு.
அவனே உருவத்தை மாத்திட்டு வந்துட்டான்டா. டேய்
எனக்கு உன் மகளுக்கு சம்மதம்னா என்று எனக்கு ஐயம்னு சொல்லிட்டார். ஆனால் உங்கள் மகளுடைய சம்மதத்தை பெற்று
மகளின் விருப்பத்தை
வந்து விட்டேன்.
ஏங்க பரவாயில்லைங்க, நான் கூட பிள்ளை என்னமோ நினைச்சேன், இவரையும் கட்டிக்கிறானா, ஏதோ அவ வாழ்க்கை அவ்வளவு ஆசைப்பட்ட மாதிரி அவ கல்யாணம் பண்ணிட்டு போகுது.
என்னடி, எத்தனையோ அழகு வாய்ந்த மன்னரெல்லாம் வந்தா.
என்ன மகள் சம்மதமாகி எனக்கு பெண் கொடுக்க சம்மதம் இல்லையா?
தேவாதி தேவரெல்லாம் கூட வந்தாங்க.
சம்மதம் இல்ல இல்ல அப்படி
சம்மதம் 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 சம்மதம்.
சரியா பேசுற மாதிரி
இல்ல இல்ல
இல்லை இல்லைங்க,
மாதிரியே தெரியுது.
அப்படி இல்ல இல்ல.
இல்ல, உன் மாவன் தலை மேல மண்ணவாரி போட்டுக்கிட்டான்.
என் மகளுக்கு விருப்பம்னா உங்களுக்கு விருப்பம். நீங்கள் மாப்பிள்ளை குலத்தோட வாங்க.
அப்படியா?
பெண்ணை நான் மனக்குலத்தோட தயார் நிலையில் வைத்திருக்கிறேன். போய் வாருங்கள்.
ஆகட்டுங்க.
ஏம்மா
அடியே, என்னடி செய்வது?
என்னங்க
அழகு வாய்ந்த மன்னரெல்லாம் வந்தார்கள். அனைவரையும் வேண்டாம்னுட்டு இவ்வளவு கட்டிக்கிறேன்னு சம்மதம் சொல்லியிருக்கா. எப்படி
என்னமோங்க, நமக்கு என்ன போகுது, நம்ம பிள்ளை வாழ்க்கை நல்லா இருந்தா சரி.
சரி விடு,
என் வாழ்க்கை தான் அப்படி
சரி விடு.
அப்பா
போச்சு.
ஐயோ ஐயோ,
அப்பா,
மகளே பாத்தீங்களா, என்னைக்கு இல்லாம பிள்ளை
தந்தையே, அம்மா,
சிரித்த மக என்னம்மா?
சந்தோஷமா இருக்கிறா பாருங்க.
அப்பா, நீங்க கன்னிகா மடத்திற்காக ஒருத்தர் அனுப்பி வச்சீங்கல்ல அப்பா.
ஆஹா, ஆமா ஆமா
நீங்க இவ்வளவு நாளா கல்யாணம் செஞ்சுக்கா மகளேன்னு சொல்லி எத்தனையோ முறை சொன்னீங்க.
ஆமா.
கல்யாணம் வேண்டான்னு சொல்லி மறுத்தேன்.
ஆமா
ஆனா இன்னைக்கு எனக்கு மனப்பூர்வமான சம்மதம். நீங்க கன்னிகா மடத்துக்கு அனுப்பி வச்சீங்கல்ல, அவரையே நான் கல்யாணம் செஞ்சுக்கிறேன்பா.
மகளே, உன் மனப்பூர்வமா தான் சொல்றியா?
அம்மா, அவரை பிடிக்கலன்னு சொல்லி யாராவது சொல்ல முடியுமா?
ஆஹா,
அப்பேற்பட்ட அழகு பொருந்தியவர், அப்பேற்பட்ட லட்சணம் பொருந்தியவர்.
ஆமா.
நீ எதுக்குடி இப்படி அடிச்சுக்கிற?
என்ன பண்ணுடி என் தலை விதி.
அப்பேற்பட்ட அழகு வாய்ந்தவரை நான் திருமணம் வேண்டான்னு சொல்லி அவரை மறுப்பனா? நிச்சயமா நான் கல்யாணம் செய்வதாக இருந்தா அவரை மட்டும்தான் கல்யாணம் செய்வேன்.
என்னங்க அம்மா, நம்ம பிள்ளைக்கு என்ன புத்தி கிட்டு போச்சா?
அவளே
நானே கிழவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
ஐயா ஆயா கம்முனு மகளே, நான் ஒருவரை அனுப்பி வைத்தேன் அல்லவா?
அர்ப்பணித்த
நம்ம அரசு முத்திரிட்ட கலையாளி அவரை தானே சொல்ற?
அவருதான்ப்பா. நீங்க அனுப்பி வச்சீங்கள மோதிரத்தை தந்து.
ஆமா.
உன் தந்தையார் இடத்துலதான் மோதிரத்தை வாங்கி வந்தேன், உன் தந்தையார் தான் என்ன அனுப்பி வச்சாருன்னு சொல்லி நீங்க கொடுத்த மோதிரத்தையும் தந்தார்.
அவர்தானே?
ஒரு முறைக்கு இரு முறை யோசிச்சு பாத்தியா?
அம்மா, நான் யோசனையும் செய்யாதியா, நான் உங்களிடத்துல வந்து சொல்லுவேன்.
அதெல்லாம் பார்த்துட்டா.
நீங்க அனுப்பி வச்சவரையே நான் கல்யாணம் செஞ்சுக்கிறேன்.
அப்படி என்றா உனக்கு மனப்பூர்வ விருப்பம் என்றா எங்களுக்கு மையமில்லை, அவரையே திருமணம் செய்து வைக்கிறோம்.
உங்க பிள்ளைய அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, நான் வேணாம்னு சொல்லல.
சரிப்பா.
ஆனா உங்க பிள்ளை இருக்கிற இடத்துல என்ன குடி வச்சிருங்க.
ஏன்டா
ஏன்டா
காவலு கரெக்டா பாத்துக்கணும்.
ஏடா குட்டவோட நீ என்ன பண்ண போற?
ஆமாட்டா. இல்லம்மா, பொண்ணு தனியாக்குது, காவலுக்கு எவ்வளவு நேரம் முடியல பாத்துக்குவேன்.
ஆகட்டுமா, மனக்கோலத்தோட இரு. நாங்க மீதெல்லாம் ஏற்பாடு செய்துட்டு உன்னை மறுபடி அழைக்கிறோம்.
ஆகட்டும் அப்பா.
ஏய், நமக்கு என்ன, மகள் விருப்பம் தான் நமக்கு முக்கியம்.
ஆமாங்க,
அதனால் அவளுக்கே விருப்பம் போது மறுத்து பேச வேண்டாம். ஆனால் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்வோம்.
ஆகட்டும்.
ஏன் சாமி, உங்க நினைப்பு எனக்கு நல்லா தெரியும்.
ஏண்டா
கெளுடோ கிண்டோ அப்படி பிடிச்சி தள்ளி விட்டு நாம ஒரு பக்கம் இப்படி முடங்கிட்டு கிடக்கலான்னு தானே.
அப்படி இல்லை, மகளின் விருப்பம்.
ஓஹோ, விருப்பம்.
ஆமா ஆமா,
யாரா இருந்தாலும் சரி, கழுதைக்கா இருந்தாலும் கூட கட்டி கொடுத்துருவேன்.
இப்பெல்லாம் நம்ம கட்டி கொடுக்கலாம், கூட்டிட்டு ஓடி போயிருதுல, என்ன பண்ணுவோம்? போ போ.
நடக்கட்டும்.
அம்மாங்க வாழ மரம் தோழனைங்க. என்னங்க அம்மாங்க பந்தலைகளும் தான் அமைத்து அமைத்து.
அப்பா
கல்யாணம் ஒரு கேடு.
இல்ல இல்ல, இது என்ன கல்யாண வீடு? கல்யாண வீடு நினைக்கிற நீ
இல்ல, இந்த கல்யாணம் எல்லாம் ஒரு கேடு.
பெஞ்சு நேரா போடுறி.
அவன் பெஞ்சு மேல உக்காந்தானா, அவன் எங்க உக்காந்தானா, கெழுட்டு வக்கால ஓடி
ஏய் பெண்ணே, பாக்கு மரம் வளர்ந்து பந்தல் எல்லாம் ஒரே வீதியெல்லாம் ஒரே அலாகோலமா இருக்கு.
ஒரு மாயலை.
சந்தன சவ்வாது மாவிலை தோரணங்கள் எங்கு பார்த்தாலும் ஒரே வாழை மரமா நிக்குது.
ஆஹா, அடாடா,
இருந்தாலும்
இருந்தாலும்
அதனால் ஐயா சாமி உட்காருங்க.
என்ன பண்ணுவானோ கல்யாணம் பண்ணிட்டு போய் என்ன
பைத்தியமே, இவர் உட்காருங்கிற
தாலி வேற கையில வச்சுக்கிட்டு இருக்கிறானே,
வச்சு அளவு கண்ணே.
திரும்பி வந்தாட்டுக்குது.
திருமண குலத்தோடு இருக்கிறா. இவரே தான் விருப்பம் என்று சொன்னியா?
ஆமா.
எவ்வளவு சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரு.
நம்ம அனுப்புனது தாலி முடியும் முனிவர்
உனக்கெல்லாம் இருக்கு, பிள்ளை கல்யாணம் நடந்தா சரி.
இல்ல
வாய் பேசாத, வாய் மேல குத்து கேர புண்டவா.
செத்து போயிடா தாயிலே.
எங்க போய் மண்டே வளைக்க
என்னங்க வாங்க
ஐயா, திருமணம் செய்யலாம்ல? மகளின் விருப்பமே அவருடைய ஆகுனா திருமணம் செய்யலாம்.
திருமணம் செய்தாரு ஒரு மனதாகவே.
யாருமே தட்டல, கையை யாருமே தட்ட மாட்டேங்கிற.
அட கைய தட்டுங்க ஐயா, அட கைய தட்டுங்க ஐயா, அட கைய தட்டுங்க ஐயா.
சொக்கஞ்சாரி கைலாசாரி சாமி பாதஞ்சாரி.
ஏ என்னடா குடத்தோட இருக்கிற?
என்ன பண்ற? தண்ணி எட்டான உள்ள
இல்ல இது கொல்லி கூட உடைக்கிறேன்.
ஏன் என்ன காரணம்? என் மகள் தேர்ந்தெடுக்க மாப்பிள்ளை எப்படி?
அரிமான மாப்பிள்ளைங்க ஜனங்க ஒருத்தருக்கு கூட விருப்பம் இல்லாத ஒருத்தரும் கையே தட்டல.
பின்னதுக்கு இப்படி செஞ்சிருக்கிற தெரிஞ்சது நமக்கு.
என்ன கெதியாவது தெரியல.
ஆகட்டும்.
ஐயா, உன் மகளை நான் திருமணம் செய்து கொண்டேன்.
ஆஹா,
ஆகையினால் நான் என் நாட்டிற்கு புறப்படுகிறேன்.
ஆகட்டும் மகளே,
அப்பா அம்மா, அதனால எனக்கு நான் மனதில் நினைத்த மாதிரியே மணவாளன் அமைந்து விட்டார்.
மகளே, எங்களை இருவரையும்
அதனால அவரோடு நான் அவருடைய நாட்டுக்கு சென்று வரம்பா.
நாங்கள் போய் வருகிறோம்.
16 செல்வங்களை பெற்று பேரோடும் புகழோடும் வளர்ந்து வாருங்கள் அம்மா. போய் வாருங்கள்.
ஆகட்டும்.
ஆகட்டும், போய் வரோம்.